திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம். திரு உத்தரகோச மங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துழனி வெள்ளனலேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை. பொல்லனல் வேழத்து உரியாய் புலன் நின்கண் போதலொட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய்க்குடன் தன்னை எறும்பெனவே. பொல்லனல் வேடத்து உரியாய் புலன் நின்கண் போதலொட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய்க்குடன் தன்னை எறும்பெனவே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சி.